வணக்கம், welcome to unlearned facts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, ஒரு விளையாட்டு அணி டாஸ் போட்ட உடனே ஜெயிச்சது, எந்த அணி எந்த விளையாட்டுல ஜெயிச்சது, இதெல்லாம் எங்க நடந்தது, அதை பத்தி தான் இந்த வீடியோல விலாவாரியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகத்திலேயே மிகவும் பிரபலமான விளையாட்டுன்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது கால்பந்து தான். இந்த உலகத்துல அதிக பார்வையாளர்கள் பார்த்த விளையாட்டு போட்டிகளோட பட்டியலில் முதல் 2 இடத்துலையும் கால்பந்து தான். முதல் இடத்துல 2018 நடந்த இறுதிப் போட்டி உலகக்கோப்பை கால்பந்தும், ரெண்டாவது இடத்துல யூரோ கால்பந்து இறுதிப் போட்டியும் ஆகும். இந்த மாதிரி கால்பந்து தொடரில் லீக்ஸும் நாக் அவுட் சுற்றும் நடக்கும். லீக் போட்டியில ரெண்டு அணிகளும் சமநிலையில முடிஞ்சா ரெண்டு அணிகளுக்கும் தலா ஒரு மதிப்பெண் கொடுப்பாங்க. ஆனா நாக் அவுட் போட்டியில அப்படி செய்ய முடியாது. ஏன்னா இந்த போட்டியில எந்த அணி ஜெயிச்சதுன்னு முடிவு செஞ்சே ஆகணும். அதுக்குன்னு பல கட்டங்கள் இருக்கு. அது என்னன்னா, டாஸ் போடுறதுல இருந்து பெனால்டி ஷூட் வரைக்கும் எந்த அணி ஜெயிக்குதோ அது வரைக்கும் நீண்டு கொண்டே இருக்கும். அந்த காலத்துல கால்பந்து அப்போதான் பிரபலமாக ஆரம்பிச்சது. அப்போ எல்லாம் கூடுதல் நேரம், பெனால்டி ஷூட் அவுட்லாம் இல்ல. ஒருவேளை கால்பந்து போட்டி நேரமான 90 நிமிஷத்துல இரு அணிகளுமே சமநிலையில முடிஞ்சா எந்த அணி ஜெயிச்சதுன்னு முடிவு செய்ய நாணயத்தை சுண்டி பார்ப்பாங்க. அப்படி ஒரு சம்பவம் 1968 நடந்த மூணாவது யூரோ கோப்பை அரையிறுதி போட்டியில நடந்துச்சு. இந்த மேட்ச் இத்தாலிக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே நடந்துச்சு. மேட்ச் நடந்த 90 நிமிஷங்களிலும் ரெண்டு அணிகளால எந்த கோலும் போட முடியல. இப்போ நடுவர்களுக்கு யார் ஜெயிச்சாங்கன்னு தீர்மானிக்கணும். அந்த நாள்ல வானிலையும் மோசமாயிட்டே போச்சு. அப்போதான் நடுவர்கள் டாஸ் போட்டு தீர்மானிக்கலாம்னு முடிவு செஞ்சாங்க. இதுக்கு ரெண்டு அணி கேப்டன்களும் ஓகே சொல்லிட்டாங்க. டாஸ் போட்டதுல யார் ஜெயிச்சாங்க தெரியுமா? இத்தாலி அணி தான். ஆமாங்க, டாஸ் போட்டதுல இத்தாலி அணி ஜெயிச்சு இறுதி சுற்றுக்கு போயிட்டாங்க. ஆனா இதோட முடியல. யுகோஸ்லோவியாக்கு எதிராக நடந்த மேட்ச்ல 1-1 சமநிலையில மேட்ச் முடிஞ்சது. ஆனா இங்கேயும் டாஸ் போட்டு தானே முடிவு செய்வாங்கன்னு நினைச்சீங்க. ஆனா அதுதான் இல்ல. மறுபடியும் இறுதி போட்டி 2 நாள் கழிச்சு நடந்துச்சு. அதுல இத்தாலி 2-0 கோல் அடிச்சு யூரோ கோப்பையை தட்டி தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த extra time, penalty shoot out எல்லாம் 1978க்கு அப்புறம் ஃபுட்பால்ல அறிமுகப்படுத்தினாங்க. எக்ஸ்ட்ரா டைம் அப்படின்னா என்னன்னா, இரு அணிகளுமே 90 நிமிஷத்துக்குள்ள சமநிலையிலேயே இருந்தா எக்ஸ்ட்ரா டைமான 30 நிமிஷம் கொடுப்பாங்க. அதுலயும் சமநிலையிலேயே இருந்தா பெனால்டி ஷூட் அவுட் முறை கொடுப்பாங்க. இதுல இரு அணிகளுக்குமே கோல் அடிக்க 5 சான்ஸ் கொடுப்பாங்க. இதுலயும் சமநிலையில இருந்தா இரண்டு அணிகளுக்கும் டெட் பெனால்டி கொடுத்து இதுல யார் ஜெயிப்பாங்கன்னு தெரிஞ்சிடும். இதுல டெட் பெனால்டினா என்ன? இந்த இரு அணிகள்ல 11 பிளேயர்ஸ் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு முறை பெனால்டி ஷூட் அவுட் முறை கிடைக்கும். இது திரும்ப திரும்ப நடக்கும். எந்த அணி முதல் கோல் போடுதோ அந்த அணி தான் வெற்றி பெற்றதாக அறிவிப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.